வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக காங்கிரசுடைய முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரி இருக்கார்ல, அவர் திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழகத்தில் ஜனநாயகம் அப்படிங்கிறது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காங்கிரஸ் நிர்வாகி அப்ரோஸ் அப்படிங்கிறவர் சென்னை கமிஷனர் இருக்கார்ல, கமிஷனருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டியிருக்காரு. கமிஷனர் போகக்கூடிய பாதையில் கருப்பு கொடி காட்டியிருக்காரு. அதனால காங்கிரஸ் நிர்வாகி அப்ரோஸ் கைது செய்யப்பட்டு இப்போ குண்டர் சட்டத்தில் வந்து அடைக்கப்பட்டிருக்காரு. அந்த அப்ரோஸுடைய வீடு வேப்பேரியில் இருக்கு. அவருடைய வீட்டுக்கு போன KS அழகிரி அந்த அப்ரோஸுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு டெஃபினட்டாக அவரை வந்து மீட்டு வெளியே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. கொடுத்து முடிச்சுட்டு வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாட்டுடைய பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு எதிராகவே கருப்பு கொடி காட்டுறோம், ஆனால் அவங்களாம் அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போறாங்க. ஆனால் கமிஷனருக்கு கருப்பு கொடி காட்டினா அவ்வளோ பெரிய குற்றமா? ஜனநாயக நாட்டில் தானே நம்ம வாழ்கிறோம், தமிழகத்தில் ஜனநாயகம் இருக்குதா? கமிஷனர் என்ன மனிதரா இல்லை கடவுளா இல்லை கடவுளுக்கு மேற்பட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு KS அழகிரி அவர்கள் இப்போ ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. திமுக கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரியை திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரசுடைய முன்னாள் தலைவர் இப்படி பேசினது தமிழகத்தில் ஜனநாயகம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறத கேட்டதெல்லாம் இப்போ ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வெளியான ரகசியம் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். அரசு திட்டங்கள்ல stalin அவர்களுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உங்களுடன் stalin அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது என்ன, stalin அவர்களுடைய பேரு திட்டத்துடைய பேரோட சேர்ந்து இருக்கு. உங்களுடன் முதல்வர் வேணா வச்சுக்கோங்க, முதல்வருடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கலாம், ஆனா பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நலம் காக்கும் stalin அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதனை எதிர்த்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை CV Shanmugam தொடுத்திருக்காரு. இந்த உங்களுடன் stalin அப்படிங்கிற இந்த பேர்ல இருந்து stalin ஐ நீக்கணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போனது CV Shanmugam தான். அந்த கேஸ்ல தான் நீதிமன்றம் stalin பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. நலம் காக்கும் stalin அப்படிங்கிறது அடுத்த ஒரு 2-3 நாள்லயே தொடங்கப்பட்டிருக்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை மறுபடியும் CV Shanmugam தொடுத்திருக்காரு. கூடிய விரைவாக அந்த கேஸ் விசாரணைக்கு வர இருக்கு. இப்போ திமுக அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மட்டும் அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், இது மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கலாம். நாங்க stalin உடைய பேரை வந்து வச்சுக்க கூடாதா? நாங்க stalin உடைய பேரை வச்சா ஏன் இவங்க வந்து இப்படி கதறாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர்கள் கேள்வி கேட்கறாங்க. அதுலதான் ஒரு ரகசியம் இருக்கு. என்னன்னா, இவ்வளவு நாளா நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், அம்மா அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களை வந்து குறிக்குது. அரசு திட்டங்கள்ல அம்மா குடிநீர் அப்படிங்கிறதுனா அம்மா அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களை குறிக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுதான் இல்லை. AMMA அம்மா அப்படின்னா என்ன அப்படின்னு ஆம் ஆத்மி பார்ட்டி RTIல கேள்வி கேட்டிருக்காங்க. RTI அதற்கு ஒரு பதில் கொடுத்திருக்கு. என்ன பதில் தெரியுமா? AMMA அப்படிங்கிறது அஷ்யூர் மல்டி மோட் அசஸ் அப்படிங்கிறது தான் அம்மாக்கான விரிவாக்கமா, அப்ரிவேஷன். ஏனா அஷ்யூர், எம்னா மல்டி, இன்னொரு எம்னா மோட், இன்னொரு ஏனா அசஸ். அப்போ அம்மா அப்படிங்கிறது அஷ்யூர் மல்டி மோட் அசஸ் அப்படிங்கிறது தான் அதற்கான உண்மையான விளக்கம் அப்படின்னு ஆர்டிஐ உடைய ரிப்போர்ட்ல நம்மளுக்கு தெரியுது. ஸோ இதை திமுகவினருக்கு பாஜகவினர் ஷேர் பண்ணி ஜெயலலிதா அவர்கள் அம்மா குடிநீர் அப்படின்னு வச்சது அம்மாவுக்கான விளக்கம் இதுதான் பாருங்க, ஆனால் நீங்க நேரடியாக stalin அப்படின்னு சொல்லிட்டு பேரையே வைக்கிறீங்களே அப்படின்னு பாஜக கேட்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற இபிஎஸ் உடைய கேம்பெயின்ல நயினார் அவர்களும் சேர்ந்து சில விஷயங்கள் பேசியிருக்காரு. மழை பெஞ்சிருக்கு. அப்ப நயினார் என்ன பேசியிருக்காருன்னா, கொட்டு மழையிலையும் மக்களுக்காக உழைக்கிறாரு மக்கள் தலைவர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாபெரும் தலைவர், மக்கள் தலைவர். நான் கூட கேட்டேன், அண்ணா கொடையை பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அவரு மக்கள் நினைக்கிறாங்க, ஸோ நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, மாபெரும் தலைவர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப புகழாரம் சூட்டியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல சில பேர், தலைவரே இந்த கவுண்டமணி காமெடியில வரும்ல, கோட்டச்சாமி எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உழுக்குவார்ல பயில்வான் ரங்கநாதன் கவுண்டமணியை, அது மாதிரி தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை குலுக்கி, நீங்க இப்ப அதிமுகவில் இல்ல, அதிமுக இருந்து விலகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, இப்ப நீங்க பாஜகவுடைய தலைவர் அப்படிங்கிறத யாராவது குலுக்கி சொல்லணும் போல நயினார் அவர்கள்ட்ட. இந்த அளவுக்கு புகழாரம் சூட்டுறது என்னைக்காவது ஒரு நாள் இபிஎஸ்ஓ இல்ல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களோ பாரத பிரதமர் மோடி அவர்களே இப்படியெல்லாம் அவங்க புகழ்ந்தது கிடையாது. அவங்க புகழவே மாட்டாங்க. வேற வழி இல்லாத பட்சத்துல தான் அது மோடி அவர்கள் இருக்காரு, ஸ்டேஜ்ல இருக்காரு அப்படின்னா தான் ஒன்று ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனா நீங்க இந்த அளவுக்கு புகழாரம் சூட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சில பேரை கேட்க பெரிய டிபேட் நடந்திருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சத்யபால் மாலிக் இருக்கார்ல, ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் கவர்னர், அவரு உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. இவர் மேல கேஸ் நடந்துட்டு இருக்கு, corruption case, Kiru hydel corruption case, 2200 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு மொத்தம் 7 பேர் குற்றச்சாட்டுக்கு உள்ளாயிருக்காங்க. அதில் அந்த சத்யபால் மாலிக்கும் ஒருத்தர். இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு சட்டப்படி அவருக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு முன்பாகவே அவர் இறந்து போயிட்டாரு. இது மாதிரி தான் நடக்குது பல கேசஸில். நீதி விசாரணை முடிகிறதுக்குள்ளேயே வயசாகி அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள்லாம் இறந்து போயிடறாங்க. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். டக்கு டக்குன்னு எந்த ஒரு கேஸ் இருந்தாலும் மினிமம் இவ்வளோ பீரியடு, இதுக்குள்ளே எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் விசாரணையை முடிச்சு டக்கு டக்குன்னு நீதியை தண்டனையை வாங்கி கொடுக்கறது தான் சரியான ஒரு நகர்வாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களையாவது ஜுடிஷியரி அந்த ரிஃபார்மை செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய விருப்பமாக இருக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.